ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். வாழ்நாள் முழுவதும் கடன் இல்லாமல் இருக்கிறதுக்கும் நம்முடைய வறுமை அகலறதுக்கும் பைசா செலவில்லாமல் ரொம்பவே எளிமையான பரிகாரங்களை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கடன் தொல்லை கழுத்தை நெரிக்கும் போதும் குடும்பத்தை வறுமை ஆட்கொள்ளும் போதும் சில எளிய பரிகாரங்களை செய்து வரும்போது அதிலிருந்து நம்ம மெல்ல மெல்ல மீண்டு வரலாம். கடனில் மூழ்கி இருக்கிறவங்களுக்கு நிம்மதிங்கிறதே கட்டாயம் இருக்காது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு யுகமாக நகரும். சொல்ல முடியாத அளவுக்கு அவங்க மன உளைச்சலுக்கு ஆளாவாங்க. இப்படி சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்கிறவங்க ஒரு கைப்பிடி பாசி பருப்பை எடுத்துக்கோங்க. அதோட வெல்லம், இதை ரெண்டுத்தையும் ஒன்றா ஒரு கிண்ணத்தில் போட்டு ஊற வச்சுருங்க. நைட்டே ஊற வச்சுருங்க. இரவு முழுவதும் அது ஊறட்டும். மறுநாள் காலையில் இந்த ஊறின பாசி பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, பாசி பருப்போட சேர்ந்த வெல்லம் இருக்குது பாருங்கள், அந்த பருப்பை எடுத்து கொண்டு போய் காலையில் பசுமாட்டிற்கு உங்கள் கையாலேயே நீங்கள் கொடுங்க. இது போல் செய்யும் பொழுது நிச்சயமாக கடனில் இருந்து விடுபடுவீங்க. அப்போ கொடுக்கும்போதே கோமாதா கிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கடன்லேருந்து நான் மீண்டு வரணும் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை சொல்லிக்கோங்க. அப்படி பச்சை பரிசி பச்சை பருப்பால் உங்களால் செய்ய முடியல அப்படின்னாலும் ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை அரிசி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ராத்திரி ஊற வச்சுருங்க. காலையில் அதோட சக்கரை வாழைப்பழம் கலந்து பசுவிற்கு கொடுத்தீங்கன்னா கடன் தொல்லையிலிருந்து விடுபடலாம். அதே போல் வெள்ளிக்கிழமை வருது பாருங்கள், அன்னைக்கு அரிசி, பருப்பு, உப்பு, புளி, மிளகா, மிளகு, கடுகு, சீரகம், மஞ்சள், நெய், சர்க்கரை, காய்கறி, எண்ணெய் இப்படி எல்லாத்தையுமே ஒரு கிண்ணத்தில் வரிசையாக வச்சுக்கோங்க. பூஜை செஞ்சு அதுக்கு ஆராத்தி எடுங்க. இது போல் செய்யும் பொழுது எங்கள் வீட்டில் மளிகை பொருட்கள் குறைவில்லாமல் இருக்கணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டு ஆரத்தி எடுங்க. இந்த மாதிரி செய்யும் பொழுது மளிகை பொருட்கள் குறைவில்லாமல் வற்றாமல் நம்ம வீட்டில் நிறைந்திருக்கும். அடுத்தது நம்ம வீட்டை சுற்றி நீரோட்டம் இல்லைனாலும் செயற்கையான நீரோட்டத்தை நம்ம வ அமைச்சு வைக்கலாம். இதனால் கூட பணப்புழக்கம் உயரும். அதே போல் வீட்டு வாசலில் மருதணி இலை இருக்குது பாருங்கள், அதை வந்து கொத்தா தொங்க விடலாம். வீட்டு வாசலில், நிலை வாசலில் அந்த மாதிரி செய்யலாம். அதே போல் இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்களை நம்ம செய்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி தலைக்கு பக்கத்தில் ஒரு டம்ளர் தண்ணி வச்சுட்டு படுத்துருங்க. மறுநாள் காலையில் நீங்கள் தூங்கி எழுந்ததும் என்ன பண்ணுங்கள், உங்களோட மனசோர்வு, மன அழுத்தம், மனக்குழப்பம் எல்லாமே அதில் நீங்கியிருக்கும். அந்த டம்ளரில் உள்ள தண்ணி எடுத்து கொண்டு போய் காலையில் எழுந்ததுமே மரத்திற்கு இல்லைன்னா வீட்டுக்கு வெளியில் ஊற்றிடுங்க.
சின்ன செடிகள் இருந்தாலும் அதுக்கு ஊற்றிடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா பூஜை அறையில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி நிரப்பி வைக்கணும். இந்த தண்ணியில் பச்சை கற்பூரம், லவங்கம், துளசி இதை போட்டு நீங்கள் வைங்க. இந்த தண்ணீர் வந்து செல்வத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை வந்து இந்த தண்ணிக்கு இருக்குது. இந்த தண்ணியில் நெய்வேத்தியத்தை வந்து இந்த தண்ணியை வந்து நெய்வேத்தியம் பண்ணும்பொழுது நீங்கள் இதை வந்து அந்த தண்ணியை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி செய்யும்போது நம்ம வீட்டில் தெய்வ சக்தி அதிகரிக்கும். அதே மாதிரி மறுநாள் என்ன பண்ணுங்கள், தண்ணியை வந்து கீழே கொட்டாதீங்க, நீங்கள் குடிச்சிடுங்க. அப்படி நீங்கள் உங்களால் குடிக்க முடியலனாலும் பரவாயில்லைங்க, பீரோ, சமையலறை, ஹாலு, நிலைவாசல் எல்லாத்துக்கும் இந்த தண்ணீரை வந்து நீங்கள் தெளித்து விடுங்க. பீரோ வைக்கக்கூடிய அறைகளில் எல்லா இடத்துலையும் இந்த தண்ணீரை தெளித்து விடுங்க. இதனால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நீங்கி பண கஷ்டம் நீங்கி பண வரவு அதிகரிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சிகப்பு துணி எடுத்துக்கோங்க. அதில் கொட்டைப்பாக்கு, பச்சரிசி, குங்குமம் இந்த மூன்று பொருளையும் சேர்த்து முடிச்சு போல் கட்டிக்கோங்க. இதை வந்து யாருமே தொடக்கூடாது, நீங்கள் பூஜை அறையில் வச்சிடணும். ஒரு வருஷம் அது அப்படியே இருக்கட்டும். இந்த முடிச்சை என்ன பண்ணுங்க, ஒரு வருஷம் கழித்து ஓடுற தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, ஆறு இல்லை கடல், இந்த மாதிரி ஏதாவது ஓடக்கூடிய நீரோடையில் நீங்கள் போட்டுடலாம். இந்த மாதிரி செய்யும்பொழுது உங்களை பிடிச்சிருக்கக்கூடிய தரித்திரம், சாபம், தீய சக்தி எல்லாமே விலகும். ஆற்றுல ஆறு கடலில் போட முடியல அப்படின்னாக்கா ஆள் மண் நடமாட்டம் இல்லாத பகுதியில் நீங்கள் தூர போட்டுடலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் தீரும், வறுமை நீங்கும், கடன் பிரச்சனைக்கு அருமையான தீர்வு இதெல்லாம். இந்த மாதிரி செய்யும் பொழுது பணம் பல வழிகளில் நமக்கு வரும். அதாவது பணம் பல வழிகளில் வரும்னு சொல்கிறீங்களே, நான் வீட்டுக்குள்ளேயே உட்காந்தா எனக்கு பணம் வருமான்னு தயவு செஞ்சு கேட்காதீங்க. நான் அப்படி சொல்ல வரல. நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க பாருங்கள், அந்த முயற்சி தடை இல்லாமல் இருக்கும். ஒரு வேலை செஞ்சிட்ருக்கீங்கன்னா அதுக்கு ஊதிய உயர்வு அதிகப்படியாக உங்களுக்கு அதிக அதிகமான இன்க்ரிமெண்ட் அந்த மாதிரி கிடைக்கும். இல்லை நீங்கள் இருக்கக்கூடிய ஜாப்லேருந்து ஒரு நல்ல ஜாபுக்கு போவீங்க. இல்லை நீங்கள் தொழில் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அது அதிக லாபம் கிடைக்கும். அந்த மாதிரி வீட்டில் உள்ள ஒவ்வொருத்தவங்களுமே மன நிம்மதியோட ஆரோக்கியத்தோடு இருப்பாங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இதெல்லாம் செய்யும்பொழுது உங்கள் வீட்டில் நேர்மறை சக்திகள் அதிகமாக இருக்கும். நேர்மறை சக்திகள் அதிகமாக இருந்தாலே நம் வீட்டில் எந்த ஒரு வறுமையும் இருக்காது, கஷ்டமும் இருக்காது. இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப எளிமையான டிப்ஸ் இது. இதை ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் கடன் இல்லாமல் வாழலாம். நன்றி.